ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நாம பேச போற தலைப்பு ஒரு அரசின் தங்க மோகம். என்ன சார் சொல்றீங்க? தங்க மோகம் என்பது தனிநபர்களுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் தானே, ஒரு அரசுக்கு எப்படி தங்க மோகம் வரும் நீங்க கேட்கலாம். வந்திருக்கு, ஒரு நாட்டின் அரசிற்கே வந்திருக்கிறது. அதுவும் எப்போனா 10 வருஷம் முன்னாடி. ஏன் வந்தது? அந்த நாட்டிற்கும் அமெரிக்காவுக்கும் ஈரான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில உரசல்கள் இருந்தது. ஒருவேளை அமெரிக்கா தன் மீது சாங்ஷன்ஸை கொண்டு வந்ததுன்னா நாளைக்கு அந்த நாட்டினுடைய கேஸ் ஆயில் தேவைகளுக்கு அதனால டாலரை பயன்படுத்த முடியாது. ஸோ ஃபாரின் எக்ஸ்சேஞ்சுக்கு பதிலாக ஒரு மாற்று தனக்கு தேவை, அந்த மாற்று தான் தங்கம் என்று அந்த நாட்டினுடைய அரசு முடிவு செஞ்சது. இது நடந்தது 2011ஆம் ஆண்டுல. 10 ஆண்டுகள்ல தொடர்ந்து இந்த நாட்டினுடைய Gold ரிசர்வ்ஸ் அதிகரித்து கொண்டே வருகிறது. இந்த நாட்டினுடைய ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ், அந்நிய செலாவணிகள் குறைந்து கொண்டே வருகிறது. தைரியமாக இந்த நாடு இந்த பொருளாதார நகர்வை முன்னெடுத்திருக்கிறது. எந்த நாட்டை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன்? நான் பேசுறது டர்க்கி, துருக்கி நாட்டை பத்தி தான். துருக்கி 2011 ஒரு சிறிய மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். என்னன்னா, அந்த நாட்டினுடைய மத்திய வங்கி எல்லா வங்கிகளையும் அதனுடைய மொத்த பணத்தில் 10% தங்கமாக வைத்துக்கொள்ள அனுமதித்தது. ஸோ அந்த நாட்டில் உள்ள எல்லா பிரஜைகளும் தங்கத்தை தங்கக்கிட்டே வைத்துக் கொள்வதற்கு பதிலாக கொண்டு போய் வங்கியில வைக்கிறதுக்கு அரசே என்கரேஜ் பண்ணாங்க. அப்போ எல்லோருமே என்ன பண்ணாங்கன்னா, வங்கியில போய் தங்கக்கிட்ட இருக்கிற தங்கத்தை கொடுத்துட்டு மாற்றாக துருக்கி Lira அந்த கரன்சியை வாங்கிட்டு போனாங்க. கரன்சியை வாங்கிட்டு போய் சும்மாவா இருந்தாங்க? அவங்க அதை முதலீடு செஞ்சிருப்பாங்க, தங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்தி இருப்பாங்க. இதன் மூலமாக அரசு கிட்ட ஒரே ஆண்டுல 75 டன் தங்கம் வந்து சேர்ந்தது. இப்படி படிப்படியாக வளர்ந்த இந்த தங்கம் இன்னைக்கு 704 டன்னாக மாறி இருக்கிறது Turkish சென்ட்ரல் பேங்க் கிட்ட இருக்கக்கூடிய ரிசர்வ்ஸ். இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாவே அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி எப்போ கை கொடுக்கும்னாக்கா, பொருளாதார ரீதியாக பல பிரச்சனைகள் வரும்போது, இப்போ இந்த கோவிட் கிரைசிஸ் வந்த மாதிரி வரும்போது, அப்போ அவங்கள்ட்ட தங்கம் இருப்பது அந்த நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பலம். அது ஒரு பெரிய பொருளாதார பலம். அது மட்டும் இல்லை, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் எங்கேயாவது ஒரு கிரைசிஸ் வந்தால், அதாவது மற்ற நாடுகளுடைய கரன்சிஸ் டிப்ரிஷியேட் ஆனாலோ, இவங்க கிட்ட தங்கம் இருக்குன்றதுனால அவங்களால ஒரு தைரியமாக செயல்பட முடியும். ரெண்டாவது, டாலரின் வீழ்ச்சியிலிருந்து தங்களை பாதுகாத்து கொண்டார்கள். மூன்றாவது, அவங்க கிட்ட தங்கம் இருக்கிறதுனால அமெரிக்காவுக்கு அவங்களோட எத்தனையோ வித்தியாசங்கள் இருந்தாலும் அவங்க நாட்டினுடைய கரன்சியை வீழ்த்துவது கஷ்டம். ஸோ தன்னுடைய நாட்டினுடைய செலாவணியான லீராவையும் அவங்களால இதன் மூலமாக ப்ரொடெக்ட் பண்ண முடிஞ்சது. முக்கியமாக இந்த நாட்டில் வந்து இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ பேங்கிங், ஏன்னா அது இஸ்லாமிக் கண்ட்ரிங்கிறனால இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ பேங்கிங் இருக்கு. அப்போ கோல்டையே அவங்க கரன்சியா யூஸ் பண்ணி பணம் கொடுத்து பொருளாதார வளர்ச்சிக்கும் அதை பயன்படும் வகையில் செய்தார்கள். இது நமக்கு உபயோகப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாகப்படும். இதுல இன்னொரு விஷயமா அவங்க செஞ்சாங்க, அதை நாம செஞ்சிருக்கோம். என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு பாண்ட் இஷ்யூ பண்ணாங்க அரசே. ஸோ நீங்க கொண்டு போய் உங்க கோல்டை கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு பத்திரம் கொடுப்பாங்க. அந்த பத்திரத்தை நீங்க என்னைக்கு வேணாலும் திருப்பி அரசுகிட்ட கொடுத்துட்டு மறுபடியும் தங்கம் வாங்கிக்கலாம். இந்தியாவிலையும் இது போல ஒரு சாவரன் Gold பாண்ட் என்று வந்திருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாக இந்த பாண்ட் வந்து பாப்புலர் ஆகிட்டே வருது. இதன் மூலமாக தங்கம் வாங்க விரும்புபவர்கள் பணத்தை கொடுத்துடலாம், அப்புறமா தங்கத்தை வாங்கிக்கலாம். ஆனா டர்க்கி சிஸ்டம் எப்படின்னா தங்கத்தை கொடுத்துட்டு பத்திரம் வாங்கிக்கிறது. அந்த மாதிரி கொண்டு வந்த ஒரு திட்டம் இந்தியாவில் பாப்புலர் ஆகலை. அதுக்கு பல காரணங்கள் உண்டு. ஆனாலும் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தங்கத்தையும் டர்க்கியில் இருக்கக்கூடிய தங்கத்தையும் கம்பேர் பண்ணுவோம். டர்க்கியில சென்ட்ரல் பேங்கோட ரிசர்வ்ஸ் 704 டன், இந்திய மொத்த நாட்டில் உள்ள ரிசர்வ்ஸ் 30,000 டன். இப்போ நம்ம கிட்ட பணம் இல்லைன்ற ஒரு பேச்சு வந்து தவறானது. நம்ம கிட்ட நிறைய பணம் இருக்கு, அது உபயோகம் இல்லாத தங்கமாக இருக்கிறது. அதை நம்ம நல்ல வகையில சரியான முறையில புழக்கத்துக்கு கொண்டு வந்தோம்னாக்கா அந்த பணம் பொருளாதார வளர்ச்சிக்கும் மக்களுக்கும் பல வகைகளில் உபயோகப்படும். ஸோ அந்த மாதிரியான ஸ்கீம்ஸை நம்ம நாட்டில் வருமானா வரணும் என்பதுதான் என்னுடைய கருத்து. டர்க்கி செஞ்ச இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் அந்த நாட்டினுடைய Economy யை ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டுங்கிறது தான் இதுல நமக்கு இருக்கக்கூடிய முக்கிய பாடம். இந்த ஆண்டு இன்னொரு விஷயமும் நடந்திருக்கிறது. 2017 Turkish பார்லிமெண்ட் இன்னொரு சட்டத்தை கொண்டு வராங்க. இந்த சட்டப்படி அந்த நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய மொத்த தங்கத்தையும் வாங்கக்கூடிய முதல் உரிமை அந்த நாட்டினுடைய சென்ட்ரல் பேங்க்குக்கு தான் உண்டு. எப்ப வேணும்னாலும் அந்த சென்ட்ரல் பேங்க் நாட்டினுடைய மொத்த உற்பத்தியும் அவங்க வாங்கிக்கலாம். இந்த ஆண்டு Turkish சென்ட்ரல் பேங்க் அந்த நாட்டினுடைய மொத்த உற்பத்தியான 44 டன் தங்கத்தையும் வாங்க உள்ளதாக தரவுகள் நமக்கு கிடைக்கின்றன. இப்ப நான் உங்களுக்கு ஒரு சார்ட் காமிக்கிறேன். அந்த சார்ட்ல கடந்த ஒரு 9 ஆண்டுகளாக டர்க்கியோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் எப்படி குறைந்தது, Gold ரிசர்வ்ஸ் எப்படி கூடியது என்று நீங்க பார்க்கலாம். நம்ம நாட்டில் தொடர்ந்து நம்ம எதை பத்தி பேசுறோம்? ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸை பற்றி மட்டும்தான் பேசுறோம். இந்த ஒரு பட்ச சிந்தனையிலிருந்து மாறி நம்முடைய Gold ரிசர்வ்ஸையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த வாரம் ரிசர்வ் வங்கி தன்னுடைய Gold ரிசர்வ்ஸை தன்னுடைய மொத்த இருப்பில் 10% உயர்த்துவதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறது. மேலும் இந்த முயற்சி வளர வேண்டும் என்பதே என்னுடைய தனிப்பட்ட கருத்து. தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸை பற்றியும் உலக நடப்புகளை பற்றியும் அதிலிருந்து நாம என்ன கற்றுக்கொள்ளலாம் என்பதை பற்றியும் நான் உங்களோடு உரையாடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது உங்கள் களம். நன்றி.